Hi friends, mini vlog நூற்றி எழுபத்தி ஒம்பது, dietvlog இருபத்தி ஏழு. சண்டே எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணல. ரெண்டு கம்பு தோசை ஊற்றி சாப்பிட்டு வீடெல்லாம் மாப் போடுற வேலை இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கு போனேன். அங்கே போய் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாச்சு லஞ்சுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு பூஜை செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டேன். தமிழ் வருடப்பிறப்பு வருது இல்லைங்களா, அதனால் முன்னேற்பாடுகள்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. க்ளீன் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட்டுட்டு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் காஞ்சதுக்கப்புறம் கோலத்து மேலே எடுத்து வச்சிடலான்ட்டு வச்சுட்டேன். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமையணும்னு மனசுக்குள்ளே வேண்டிக்கலாம், சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா குடிங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன். ஈவினிங் வாக்கிங் போகலான்னு கிளம்பிட்டோம். அப்போ ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்துச்சு, கொஞ்சமாக வெள்ளைக்கட்டி சாப்பிட்டேன். வீடெல்லாம் மாப் போட்டதுனால டயர்டாக இருந்தது, வாக்கிங்கே போகலை. அங்கே போய் உட்காந்துருந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு டின்னருக்கு சாப்பாடு வடிச்சிட்டு பூண்டு குழம்பு வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். எனக்கு சாம அரிசி சாப்பாடும் பூண்டு குழம்பும் ஊற்றி சிறப்பாக முடிச்சிட்டேன். இங்கே கோலம் பாருங்கள், அழகாக தெரியுது காஞ்சதுக்கப்புறம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.